வணக்கம். தி மேஜிக் புக்ல இருந்து நீங்க கொடுத்த அடுத்த மூணு சாப்டர்ஸை பத்தி நாம இன்னைக்கு ஆழமா பேச போறோம்.
ஆமா, போன தடவை நாம பேசுனது ஒரு அறிமுக மாதிரி தான்.
கரெக்ட். இன்னைக்கு வந்து அந்த நன்றிங்கிற ஒரு கருவியை எடுத்து நம்ம வாழ்க்கையோட மூன்று பெரிய தூண்கள், அதாவது ஆரோக்கியம், பணம், அப்புறம் வேலை.
ம் இதுல எப்படி பயன்படுத்துறதுன்னு பார்க்க போறோம். இது வெறும் மூணு தனித்தனி பயிற்சிகள் இல்ல, ஒரே கொள்கை எப்படி வெவ்வேறு சூழ்நிலைகள்ல வேலை செய்யுதுங்கிற ஒரு பயணம் இது.
அருமையா சொன்னீங்க. இந்த அத்தியாயங்களோட நோக்கு ரொம்ப தெளிவு. உங்ககிட்ட ஏற்கனவே இருக்கிற விஷயங்களுக்கு நீங்க நன்றி சொல்ல ஆரம்பிக்கும் போது அதே மாதிரி விஷயங்களை இன்னும் அதிகமா எப்படி ஈர்க்க முடியும்னு காட்டுறது தான்.
ஆமா,
இது வந்து வெறும் ஒரு பாசிட்டிவ் மனப்பான்மை மட்டும் இல்ல, இது ஒரு செயல்முறை, ஒவ்வொரு நாளும் செய்ய வேண்டிய ஒரு பயிற்சி.
சரி, வாங்க ஆரம்பிக்கலாம். முதல் தூண், மாயாஜால ஆரோக்கியம். அந்த புத்தகத்துல ஒரு இத்தாலிய பழமொழி இருக்கு.
ஆமா, சொல்லுங்க. நல்ல ஆரோக்கியத்தை அனுபவிப்பான் பணக்காரன், ஆனா அது அவனுக்கு தெரியாது.
ம்
இது எவ்வளவு உண்மை இல்லையா?
நிச்சயமா.
நமக்கு ஒரு சின்ன தலைவலி இல்ல சளி பிடிச்சா கூட மத்த எதுவுமே முக்கியம் இல்லாம போயிடுது. அப்ப தோணும், ஐயோ பழையபடி நார்மலா இருந்தா போதும்டா சாமின்னு.
கரெக்ட்.
நாம ஆரோக்கியமா இருக்க ஜிம்முக்கு போறோம், நல்லா சாப்பிடுறோம். ஆனா நாம ஏற்கனவே பெற்றிருக்கிற அந்த ஆரோக்கியத்துக்கு நன்றி சொல்லணுங்கிறத நாம சும்மா மறந்துடுறோம்.
ஆமா.
ஆசிரியர் இங்க என்ன சொல்றாங்கன்னா, அந்த நன்றி உணர்வு தான் மத்த எல்லாத்தையும் விட முக்கியம்னு.
ம்
திரும்பவும் அதே விதிதான்.
அதே யூனிவர்சல் லா.
ஆமா, யாரிடம் நன்றி உணர்வு இருக்கிறதோ அவருக்கு இன்னும் அதிகமாக கொடுக்கப்படும். அப்புறம் யாரிடம் நன்றி உணர்வு இல்லையோ அவரிடமிருந்து உள்ளதும் எடுக்கப்படும்.
இங்கதான் எனக்கு ஒரு முக்கியமான கேள்வி வருது. நம்ம பாக்குறோம், ரொம்ப ஹெல்த்தியா டயட், எக்ஸசைஸ்னு இருக்கிறவங்களுக்கு கூட சில சமயம் உடல்நல பிரச்சனைகள் வருது.
ம் அப்போ அவங்க நன்றி சொல்லலையான்னு அர்த்தமா, இல்ல இந்த நன்றி உணர்வுங்கிறது ஒரு கூடுதல் பாதுகாப்பு மாதிரி செயல்படுமா?
நல்ல கேள்வி. இத ஒரு உளவியல் பார்வையில பார்க்கலாம். புத்தகம் இத மாயாஜாலம்னு சொன்னாலும் இதுக்கு பின்னாடி ஒரு லாஜிக் இருக்கு. மன அழுத்தம் தான் பல நோய்களுக்கு மூல காரணம்னு இன்னைக்கு மருத்துவ உலகமே சொல்லுது.
உண்மைதான். Stress is the killer.
ஆமா, நன்றி உணர்வு வந்து நிரூபிக்கப்பட்ட ஒரு மன அழுத்த நிவாரணி. நீங்க உங்க உடலுக்கு நன்றி சொல்லும்போது உங்க கவனம் வந்து பிரச்சனைகள்ல இருந்து உங்க உடலின் அற்புதமான செயல்பாடுகள் பக்கம் திரும்புது.
ஓ, கவனம் மாறுது.
ஆமா, கவனம் மாறுது. இது மன அழுத்தத்தை குறைச்சு உடலின் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்குது.
அப்போ இது வெறும் நம்பிக்கை மட்டும் இல்ல, உடலியல் ரீதியாகவும் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துது.
நிச்சயமா. இந்த புத்தகம் சில ஆய்வுகளை கூட மேற்கோள் காட்டுது. நன்றி செலுத்துபவர்கள் ஏழு ஆண்டுகள் கூடுதலாக வாழக்கூடும்னு சொல்லுது.
ஏழு வருஷமா? அது ஒரு பெரிய கூற்று.
பெரிய கூற்றுதான். ஆனா அதுக்கு பின்னாடி இருக்கிற கருத்து ரொம்ப சிம்பிள். நாள்பட்ட மன அழுத்தம் பல நோய்களுக்கு காரணம். நன்றி உணர்வு மன அழுத்தத்தை குறைக்குது. அதனால ஆரோக்கியமும் ஆயுளும் மேம்படுது. அதனால தான் ஆசிரியர் இத ஒரு தடுப்பூசி, ஒரு நச்சுமுறிவு மருந்து, கிருமிநாசினி அப்படின்னெல்லாம் வர்ணிக்கிறாங்க.
இது கேட்பதற்கு நல்லா இருக்கு. ஆனா நடைமுறையில இது எப்படி செய்யறது?
உடம்புல ஏதாவது ஒரு வலி இருக்கும்போது நம்ம கவனம் முழுக்க அதுல தானே போகும். நல்லா இருக்கிற பாகங்களுக்கு நன்றி சொல்ல தோணாது.
அதுக்கு தான் இந்த பயிற்சி கொடுத்திருக்காங்க. ரொம்ப சிம்பிளான பயிற்சி. உங்க உடம்புல இருக்கிற ஒவ்வொரு பாகமா யோசிச்சு அதுக்காக மனசார நன்றி சொல்லணும். உதாரணத்துக்கு உங்க கால்கள்.
ம்.
அது உங்களை எங்க வேணும்னாலும் கூட்டிட்டு போகுது. நடக்கிறீங்க, ஓடுறீங்க. ஒரு நிமிஷம் கண்ணை மூடி உங்க கால்களுக்கு மனசார என் கால்களுக்கும் பாதங்களுக்கும் நன்றின்னு சொல்லி பாருங்க. அது ஒரு வித்தியாசமான உணர்வை கொடுக்கும்.
ஆமா, நாம அதை ஒரு பொருட்டாவே மதிக்கிறதில்ல. அப்புறம் நம்ம கைகள் எழுதுறது, சாப்பிடுறது, ஒருத்தரை கட்டிப்பிடிக்கிறதுன்னு எவ்ளோ விஷயங்களை செய்றோம். அது இல்லைன்னா நம்ம வாழ்க்கை எவ்ளோ கஷ்டமா இருக்கும்.
அதே போல நம்முடைய ஐந்து புலன்கள், பார்வை, செவித்திறன், சுவை எல்லாமே. புத்தகத்துல ஒரு நல்ல உதாரணம் இருக்கு. ஒரு மணி நேரம் கண்ணை கட்டிக்கிட்டு உங்க வேலைய செஞ்சு பாருங்கன்னு சொல்றாங்க.
அப்போதான் பார்வையின் அருமை புரியும்.
கரெக்ட். நான் கூட சமீபத்துல எனக்கு பிடிச்ச ஒரு பாட்டை ஹெட்போன்ல கேட்டேன். அந்த இசை எவ்வளவு நுணுக்கமா தெளிவா கேக்குதுன்னு உணர்ந்தப்போ அந்த ஒரு நொடி என் செவித்திறனுக்காக உண்மையிலே நன்றி சொல்ல தோணுச்சு. இது போன்ற சின்ன சின்ன தருணங்கள் தான் அந்த பயிற்சியோட நோக்கம்.
நம்ம மூளையை பத்தி யோசிச்சா இன்னும் ஆச்சரியமா இருக்கு. ஒரு செகண்டுக்கு ஒரு மில்லியனுக்கும் அதிகமான செய்திகளை ப்ராசஸ் பண்ணுதுன்னு சொல்றாங்க. உலகத்துல எந்த சூப்பர் கம்ப்யூட்டராலையும் இதை செய்ய முடியாது.
நினைச்சு பார்க்கவே முடியல.
அது மட்டும் இல்ல, நமக்குள்ள இருக்கிற கோடிக்கணக்கான செல்கள், உறுப்புகள் நாம தூங்கும்போது கூட நமக்காக டுவெண்ட்டி ஃபோர் செவன் வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கு. இதுக்கெல்லாம் நாம நன்றி சொல்ல ஆரம்பிச்சா நம்ம உடம்ப பத்தின பார்வையே மாறிடும்.
கரெக்ட். அன்றைய நாளுக்கான பயிற்சி இதுதான். ஒரு சின்ன அட்டையில ஆரோக்கியம் எனும் பரிசு என்னை வாழ வைக்கிறது அப்படின்னு எழுதுங்க.
The gift of health is keeping me alive.
ஆமா, அந்த அட்டைய நீங்க அடிக்கடி பாக்குற இடத்துல உங்க ஒர்க் டெஸ்க்லயோ கண்ணாடிலயோ வச்சுக்கோங்க. ஒரு நாளைக்கு நாலு முறையாவது அதை நிதானமா படிச்சு அந்த உணர்வை உள்வாங்கிக்கோங்க. இது உங்க ஆரோக்கியத்தை இன்னும் மேம்படுத்தும்னா ஆசிரியர் நம்புறாங்க.
சரி, உடலுக்கு நன்றி சொல்றது ஒரு விஷயம், அது நமக்குள்ள இருக்கு. ஆனா பணம், அது ஒரு வெளிப்புற விஷயம். பல சமயங்கள்ல மன அழுத்தத்தை தர்றது.
ஆமா, அது ஒரு சவாலான பகுதிதான்.
இல்லாத ஒரு விஷயத்துக்கு, பற்றாக்குறையா இருக்கிற ஒரு விஷயத்துக்கு எப்படி நன்றி சொல்ல முடியும்? அதே நன்றி உணர்வு கொள்கை பண விஷயத்திலும் வேலை செய்யுமா?
இதுதான் இந்த அத்தியாயத்தோட மையமான சவால். பணப்பற்றாக்குறை இருக்கும் பொழுது கவலை, பயம், பொறாமை, ஏமாற்றம் வர்றது இயல்புதான். ஆனா ஆசிரியர் என்ன சொல்றாங்கன்னா, இந்த உணர்வுகள் ஒருபோதும் அதிக பணத்தை ஈர்க்காது.
ஏன்?
ஏன்னா இந்த உணர்வுகள் எல்லாமே உங்ககிட்ட பணம் இல்லைங்கிற இடத்துல இருந்து தான் வருது. அது ஒரு நன்றி இல்லாத நிலை.
ஆனா அந்த பயம், கவலை போன்ற உணர்வுகள் ஒரு எச்சரிக்கை மணியைப் போலவும் செயல்படலாமே. அது நம்மளை இன்னும் கடினமாக உழைக்க தூண்டலாம் இல்லையா?
ஒரு விதத்துல நீங்க சொல்றது சரி. அது ஒரு உந்து சக்தியா இருக்கலாம். ஆனா அது மன அழுத்தத்தோட வர உந்து சக்தி. தொடர்ந்து அந்த நிலையிலே இருந்தா அது உங்க முடிவெடுக்கும் திறனை பாதிக்கும், நல்ல வாய்ப்புகளை பார்க்க விடாம தடுக்கும்.
ம்.
புத்தகம் சொல்ற பார்வை என்னன்னா, உங்க கவனத்தை இல்லை என்பதிலிருந்து இருக்கிறது என்பதற்கு மாற்றுவது. அதாவது உங்க மூளைய வேற மாதிரி சிந்திக்க பழக்கப்படுத்துறீங்க. உங்ககிட்ட எவ்வளவு குறைவா பணம் இருந்தாலும் அதுக்கும் நன்றி சொல்லும்போது உங்க மனநிலை பற்றாக்குறையிலிருந்து வளமைக்கு மாறுது.
சரி, இது கேட்பதற்கு நல்லா இருக்கு. ஆனா ஒருத்தருக்கு கடன் உச்சத்துல இருக்கும்போது இல்லாத பணத்திற்காக எப்படி நன்றி சொல்ல முடியும்? இது ஒரு விதமான சுய ஏமாற்று வேலை போல தோன்றாதா?
அருமையான கேள்வி. புத்தகம் இதை நேரடியா எதிர்கொள்ளுது. உங்க தற்போதைய சூழ்நிலைய மனதிலிருந்து கொஞ்ச நேரம் தள்ளி வைக்க சொல்லுது. அதுக்கு பதிலா உங்க கடந்த காலத்துக்கு போக சொல்லுது.
கடந்த காலத்துக்கா?
ஆமா, குழந்தையா இருந்ததிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் உங்களுக்கு பணம் கொடுக்காமலே கிடைச்ச விஷயங்களை நினைச்சு பார்க்க சொல்லுது.
ஓ, இது ஒரு சுவாரஸ்யமான அணுகுமுறை. உதாரணத்துக்கு
நீங்க குழந்தையா இருந்தப்போ உங்களுக்கு தேவையான உணவு, உடை, இருக்க ஒரு வீடு, இதுக்கெல்லாம் பண செலவாச்சு. ஆனா உங்களுக்கு இலவசமா கிடைச்சது பல வருஷம் கல்வி கத்துக்க முடிஞ்சது.
School books, uniform.
ஆமா, விளையாட ஒரு சைக்கிள், பொம்மைகள், பிறந்த நாள் பரிசுகள், இதுக்கெல்லாம் உங்க அப்பா அம்மா தானே பண செலவழிச்சாங்க. நீங்க நோய்வாய்ப்பட்டப்போ பார்த்த மருத்துவ செலவுகள், நீங்க இன்னைக்கு பயன்படுத்துற கரண்ட், தண்ணி, இது எல்லாமே பணத்தால் வந்த வசதிகள் தான்.
ஆமாம்,
இந்த ஒவ்வொரு நினைவுக்கு மனசார நன்றி சொல்லும்போது உங்க வாழ்க்கையில பணம் எப்பவுமே ஒரு வகையில இருந்துகிட்டு தான் இருந்திருக்குங்கிற உணர்வு உங்களுக்கு வரும்.
வாவ், இப்படி யோசிச்சதே இல்ல. இது உண்மையிலேயே மனநிலையை மாத்துது. இதுதான் முதல் படியா?
ஆமா, இது முதல் படி. ரெண்டாவது படி இன்னும் சுவாரஸ்யமானது. ஒரு ரூபாய் நோட்டை எடுத்து அதுல ஒரு ஸ்டிக்கர் ஒட்டி, என் வாழ்நாள் முழுவதும் எனக்கு கொடுக்கப்பட்ட அனைத்து பணத்திற்கும் நன்றி அப்படின்னு எழுதணும்.
கரெக்ட். அந்த ரூபாய் நோட்டை அன்னைக்கு முழுக்க உங்க பர்ஸ்லயோ பாக்கெட்லயோ வச்சுக்கோங்க. காலையில ஒரு தடவை, சாயங்காலம் ஒரு தடவை அதை எடுத்து அதுல எழுதியிருக்கிறத படிச்சு உண்மையா உணர்ந்து நன்றி சொல்லுங்க.
இதனால என்ன ஆகும்னு சொல்றாங்க?
இதன் மூலியமா எதிர்பாராத பணவரவுகள், தள்ளுபடிகள், இல்ல யாராவது உங்களுக்கு ஏதாவது வாங்கி தரது மாதிரியான விஷயங்கள் நடக்க ஆரம்பிக்கும்னு ஆசிரியர் சொல்றாங்க. முக்கியமா பணம் சம்பந்தமா புகார் பண்ற பழக்கத்தை விட சொல்றாங்க.
புகார் பண்றதுனா?
ஒரு பொருளோட விலையை பார்த்து முகம் சுளிக்கிறது கூட ஒரு வகையான புகார் தான். அப்படி செய்யறதுக்கு முன்னாடி இந்த புகாருக்கான விலையை கொடுக்க நான் தயாரான்னு உங்களே கேட்டுக்க சொல்றாங்க.
சுவாரஸ்யமா இருக்கு. சரி, ஆரோக்கியம், பணம் பார்த்தாச்சு. அடுத்ததா நம்மள பலரோட அடையாளமா இருக்கிற வேலை.
ஆமா, ஒர்க் லைக் மேஜிக். கடுமையா உழைச்சும் சில பேர் ஒரே இடத்துல இருக்காங்க. ஆனா சிலர் எந்த பெரிய பின்னணியும் இல்லாம எங்கேயோ போயிடுறாங்க. இதுக்கு காரணம் நன்றி உணர்வுதான புத்தகம் சொல்றது கொஞ்சம் மிகையா தெரியலையா? திறமை, கடின உழைப்பெல்லாம் இல்லையா?
திறமையும் கடின உழைப்பும் கண்டிப்பா முக்கியம்தான், அது புத்தகம் மறுக்கல. ஆனா ஒரே அளவு திறமையும் உழைப்பும் இருக்கிற ரெண்டு பேர்ல ஒருத்தர் மட்டும் ஏன் வேகமா முன்னேறுறாருங்கிறதுக்கு நன்றி உணர்வும் ஒரு முக்கிய காரணியா இருக்கலாம்னு இந்த அத்தியாயம் சொல்லுது.
இங்கேயும் அதே ஈர்ப்பு விதிதானா?
அதேதான்.
உங்க வேலையில நீங்க எதற்கு நன்றி சொல்றீங்களோ அது அதிகமாகும். வாய்ப்புகளுக்கு நன்றி சொன்னா இன்னும் அதிக வாய்ப்புகள் வரும். உங்களுக்கு கிடைக்கிற பாராட்டுகளுக்கு நன்றி சொன்னா இன்னும் அதிக பாராட்டுகள் வரும்.
இது எப்படி வேலை செய்யுது? நான் என் வேலைக்கு நன்றி சொல்றதால என் பாஸுக்கு அது எப்படி தெரியும்?
இது ஒரு உளவியல் சங்கிலி தொடர் மாதிரி. நீங்க உங்க வேலைக்கு உண்மையிலே நன்றியோட இருக்கும்போது உங்க மனப்பான்மை மாறுது. நீங்க வேலைய ஒரு சுமையா பார்க்காம ஒரு வாய்ப்பா பார்க்க ஆரம்பிக்கிறீங்க.
சரி.
இதனால இயல்பாவே உங்க வேலையில உங்க பங்களிப்பு அதிகமாகும். நீங்க இன்னும் அதிக ஈடுபாட்டோட வேலை செய்வீங்க. நீங்க அதிகமா குடுக்கும்போது உங்களுக்கு திரும்ப கிடைக்கிற பணமும் வெற்றியும் தானா அதிகமாகும்.
அப்போ நன்றி இல்லேனா?
நன்றி உணர்வு இல்லைனா உங்க பங்களிப்பு குறையும். நீங்க வேலையில ஒருபோதும் சந்தோஷமா இருக்க மாட்டீங்க. அது உங்க வளர்ச்சியை தடுத்து ஒரு கட்டத்துல வேலையை இழக்கிறதுக்கு கூட காரணமாயிடலாம்.
இந்த கண்ணுக்கு தெரியாத மேலாளர் கற்பனை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இது நன்றி சொல்றத ஒரு கடமையா மாத்தாம ஒரு விளையாட்டு மாதிரி மாத்துது.
ஆமா,
ஒரு மேனேஜர் நம்மள ஃபாலோ பண்ணி நாம நன்றி சொல்ற ஒவ்வொரு விஷயத்தையும் நோட் பண்றாருன்னு கற்பனை பண்ணிக்கிறது நாள் கடைசியில யார் அதிக பாயிண்ட்ஸ் எடுத்திருக்காங்கன்னு பாக்குற மாதிரி இருக்கு.
அதேதான். அந்த பயிற்சியோட நோக்கமே அதுதான். உங்க வேலையில நன்றி சொல்றதுக்கு எவ்ளோ விஷயங்கள் இருக்குன்னு உங்களை தேட வைக்கிறது தான். அந்த மேனேஜரோட நோட் புக்கை நிரப்பணுங்கிற நோக்கத்தோட தேட ஆரம்பிப்பீங்க.
ம்.
ஒவ்வொரு தடவையும் நான் இதுக்காக ரொம்ப நன்றியோட இருக்கேன் அப்படின்னு சொல்லி அந்த உணர்வை ஆழமா உள்வாங்கணும். நீங்க எவ்ளோ ஆழமா உணர்றீங்கன்னு அந்த மேனேஜர் கவனிக்கிறாருன்னு புத்தகம் சொல்லுது.
எதற்கெல்லாம் நன்றி சொல்லலாம்னு சில உதாரணங்கள் கூட கொடுத்திருக்காங்க. முதல்ல உங்களுக்குன்னு ஒரு வேலை இருக்கிறதுக்கே நன்றி சொல்லலாம்.
ஆமா, வேலை இல்லாம எத்தனை பேர் கஷ்டப்படுறாங்க.
அப்புறம் நம்ம வேலையை சுலபமாக்குற கம்ப்யூட்டர், இன்டர்நெட், ஃபோன் மாதிரி கருவிகள்.
நம்ம கூட வேலை பார்க்கறவங்க, அவங்களோட நட்பு, நமக்கு உதவி செய்யற வரவேற்பாளர்கள், உதவியாளர்கள், நம்ம ஆபீஸ சுத்தமா வச்சுக்கிற துப்புரவு பணியாளர்கள்.
நாம வாங்குற சம்பளம்.
ஆமா, சம்பளம். ஏன் உங்க வேலையில உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு சின்ன விஷயம் இருந்தா கூட அதுக்காகவும் நன்றி சொல்லலாம். இப்படி நீங்க தேட ஆரம்பிச்சா பட்டியல் நீண்டுகிட்டே போகும். உங்க மனப்பான்மை மாறும்போது உங்க சூழ்நிலையும் மாயாஜாலமா மாறும்னு ஆசிரியர் உறுதியா சொல்றாங்க.
இன்னைக்கு நாம பார்த்த இந்த மூணு பகுதிகள்லயும் ஆரோக்கியம், பணம், வேலை, இது எல்லாத்துலயும் ஒரு பொதுவான நூல் இழை ஓடுறத பார்க்க முடியுது.
ஆமாம்,
நம்ம கிட்ட ஏற்கனவே இருக்கிற விஷயங்களுக்காக தீவிரமா நன்றி சொல்ற பழக்கம் அந்தந்த பகுதிகள்ல இன்னும் அதிக வளத்தை ஈர்க்கிற ஒரு திறவுகோலா இருக்கு.
கரெக்ட். இந்த ஆதாரங்களின் அடிப்படையில ஒரு இறுதி சிந்தனை. நன்றி உணர்வை இது வெறும் ஒரு ஃபீலிங்கா மட்டும் காட்டல. அதுக்கு பதிலா தெளிவான படிகள், எதிர்பார்க்கப்படுற முடிவுகளோட ஒரு செயலாக, ஒரு மாயாஜால பயிற்சியாக முன்வைக்குது.
ம்.
இதை எப்படி யோசிச்சு பாருங்களேன். உங்க வேலைக்கு ஒரு கண்ணுக்கு தெரியாத மேலாளர் இருக்கிற மாதிரி, உங்க ஆரோக்கியத்துக்கு ஒரு கண்ணுக்கு தெரியாத கணக்காளரும், உங்க பணத்துக்கு ஒரு கண்ணுக்கு தெரியாத வங்கியாளரும் இருந்து அவங்க ஏத்துக்கிற ஒரே கரன்சி உண்மையான நன்றியுணர்வு மட்டும்தான் வச்சுக்கிட்டா, இந்த ஒவ்வொரு பகுதியிலும் உங்க தினசரி பேலன்ஸ் ஷீட் எப்படி இருக்கும்?
சரி. இது ஒரு ஆழமான கேள்வி. இந்த ஆய்வில் இணைந்ததற்கு நன்றி.